கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ரொம்ப சிம்பிள் ரெசிபி இந்த கருவேப்பிலை பொடிக்கு என்னென்ன தேவை அப்படின்றது நான் மொத்தம் சொல்லிடுறேன் இது வந்து நாலு பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் இது என்ன இவ்வளோ இருக்குது கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க அழுத்தி வச்சுருக்கேன் என் கையில் நாலு பிடி எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன் அரை டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன் ஒரு கால் டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு பத்து மிளகாய் பெருங்காயத்தூள் எண்ணெய் இவ்வளோ தான் நமக்கு தேவையானது ஒரு பேனை அடுப்பில் போட்டாச்சு இது சூடாகுது இப்போ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன் இதில் வெப்பர் சேர்த்துட்டேன் கடுகு சேர்த்துடலாம் உளுசம்பருக்கு சேர்த்துடலாம் மிளகாய் பத்து வச்சுருக்கையும் சேர்த்துக்கலாம் ஸோ இதை நம்ம முதல்ல வருத்திடலாம் நான் மிளகாய் காம்பு எடுத்துட்டேன் கொஞ்சம் செவக்க வரணும் நல்ல வாசனையும் வந்துடுச்சு பெருங்காயத்தை நல்ல சேர்த்துக்கிறேன் இது உங்களுக்கு எவ்வளோ பெருமாய் வேணுமோ அவ்வளோ பெருமையாக சேர்த்துங்க நான் எப்போவுமே தாராளமாக சேர்த்தேன் அதே மாதிரி அந்த சு உப்பும் நான் சேர்த்துட்றேன் இப்படி தண்ணி இருக்கிறதுலாம் இழுத்துடும் அப்போ உங்களுக்கு அரைக்கும் பொழுது அரைச்சி வச்ச பிறகு அந்த பொடி ஈரமாகாதுன்றதுனால இப்படி சொல்லுவாங்க ஸோ செய்துட்டு இப்போ இதை நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன் ஆரட்டும் நம்ம நாலு கைப்பிடி இது போட்டுட்டு இது வந்து நீங்கள் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை மரத்துக்கணும் அது ஈரம் இல்லாமல் வறுத்திங்கன்னா தான் உங்களுக்கு பொடி நல்லாயிருக்கும் அதனால் ஈரம் போக வறுத்தணும் வந்து நான் ரொம்ப தீயை சின்னதாக தான் வச்சுருக்கேன் ஏன்னா நீங்கள் ரொம்ப தீ அதிகமாக வச்சுட்டு தண்ணி எழுக்கிறதுக்கு முன்னாடி அது காந்து போயிடும் அது ரொம்ப சின்ன தீயாக வச்சு நீங்கள் நிதானமாக கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு இந்த கலரை விட்டிங்கன்னா தான் அது ட்ரை ஆகும் இந்த பண்ணும்போது சத்தமே தெரியும் இந்த ட்ரை லீவ்ஸ் இது ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும் நமக்கு அவ்வளோ தான் போதும் நான் ஆஃப் பண்ணிடுறேன் இந்த இந்த கடாயிலையே விடுறேன் அப்படியே ஆரட்டும் ஆறுன பிறகு நான் அரைச்சு காட்டுறேன் ஃபஸ்ட்டு நான் இதை சேர்த்துடுவேன் இது நம்ம கொஞ்சம் மிளகாய் அரையணுன்றதுனால இதை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம் இந்த அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் கரைஞ்சிருக்காங்க இப்போ நம்ம கருவே பிளேஸ் எடுத்துக்கலாம் இதை மூடிட்டு இப்படிதான் அரைச்சிட்டு வரலாம் பாருங்க இப்படி தான் வருது இது வந்து நம்ம உப்பு வந்து இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க உப்பு உங்களுக்கு கத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு மூடிடுங்க கருவேப்பிலை வந்து எல்லாேருக்கும் தெரியும் ரொம்ப அயன் சத்து மிகுந்தது இது பொதுவாக குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் நம்ம சாப்பிட்றது இல்லை இதை வந்து எடுத்து தான் போட்டுடுறோம் சாம்பார்லேயோ ரசத்துலேயோ மோர்லேயோ புரியல்லையோ எதில் இருந்தாலும் நம்ம எடுத்து போட்டுடுறோம் கருவேப்பிலை சாப்பிட்ணுன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழின்னு நான் நினைக்கிறேன் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் இதை போட்டுக்கிட்டு நீங்கள் சாதத்துக்கூட கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி தோசை இட்லிக்கு கூட நீங்கள் சாப்பிடலாம் ஆனால் இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் வச்சுக்கலாம் இந்த வீடியோ பார்த்தா எல்லாேருக்கும் நன்றி இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க இது மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க இது சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி மீண்டும் சந்திப்போம் வணக்கம்